அனைவருக்கும் வணக்கம். kalmunai net இணையதளத்தின் ஆளுமைகளின் அரங்கம் என்ற நிகழ்விலே இன்று ஒரு சாதனை மாணவனை சந்திக்கிறேன். தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை முடிவுகள் நேற்று முன்தினம் வெளியாகியதை உலகறியும். அந்த வகையிலே அம்பாறை மாவட்டத்திலே பல கல்வி வலயங்கள் இருந்திட்ட பொழுதிலும் சம்மாந்துறை கல்வி வலயம் பல பின்தங்கிய பாடசாலைகளோடு கூடிய ஒரு கல்வி வலயம். அந்த வலயத்திலே மிகவும் பின்தங்கிய ஒரு பிரதேசமாக பார்க்கப்படுவது நாவிதன்வெளி இறக்காமம், அதுபோன்று மல்வத்தை பிரதேசம். அந்த மல்வத்தை பிரதேசத்திலே மல்வத்தை அண்டிய ஒரு கிராமமாக இருப்பது புதுநகர் என்கின்ற ஒரு கிராமம். அங்கு ஒரு பாடசாலை இருக்கிறது, புதுநகர் அரசினர் தமிழ் கலவன் பாடசாலை. அந்த பாடசாலை வருடா வருடம் இந்த தரம் 5 புலமை பரீட்சையிலே கணிசமான மாணவர்களை உருவாக்கி வருகின்றது என்பதை அனைவரும் அறிவோம். ஒரு தடவை 11 மாணவர்கள் ஒரே தடவையிலே தெரிவான ஒரு வரலாறு. இம்முறை வெளியான அந்த பரீட்சை பெறுபவர்கள் அந்த பாடசாலைக்கு மேலும் ஒரு உந்து சக்தியை கொடுத்திருக்கின்றது. அங்கு 8 மாணவர்கள் சித்தி அடைந்திருக்கின்றார்கள். அதாவது வெட்டுப்புள்ளிக்கு மேல் 8 மாணவர்கள் அந்த சித்தியை அடைந்திருக்கின்றார்கள். உண்மையிலே ஒரு பின்தங்கிய பிரதேசத்திலே இவ்வாறான ஒரு பெறுபேறு பெறுவது என்பது உண்மையிலேயே பாராட்டுக்குரிய விடயம். அங்கு செல்வன் பி கனீஸ் 180 புள்ளிகள், செல்வன் எஸ் விதுன் 156 புள்ளிகள், செல்வன் ஜி செல்வி ஜி ஜிதுமிகா 153 புள்ளிகள், ஜோ கிருஷ்காந்த் 149 புள்ளிகள், பி கரிஷாகன் 148 புள்ளிகள், ஜே திதேர்ஷா 145 புள்ளிகள், ஜே மதுஷன் 135 புள்ளிகள், செல்வன் டூ டோவர்ஷன் 132 புள்ளிகள். மொத்தமாக 8 மாணவர்கள் வெட்டு புள்ளிக்கு மேல் பெற்று அங்கு சித்தி அடைந்திருக்கின்றார்கள். அங்கு இன்னும் ஒரு விசேஷம் என்னவென்றால் அங்கு தோற்றிய அத்தனை மாணவர்களும் சித்தி அடைந்திருக்கின்றார்கள். அதாவது 100% சித்தி அடைந்திருக்கின்றார்கள். அது ஒரு தனி பெருமை அந்த பாடசாலை.
அந்த வகையிலே இன்னும் ஒரு அதிவிசேஷம் ஒன்று காத்திருக்கின்றது. அதாவது அந்த 8 மாணவர்களுள்ளே முதலாவதாக சிறப்பு தேர்ச்சி பெற்று சித்தி பெற்றிருக்கின்றான் செல்வன் பிரகலதன் கனீஸ். பிரகலதன் கனீஸ் பெற்ற புள்ளிகள் 180. 180 புள்ளிகள் என்பது 200 புள்ளிகளுக்கு 180 புள்ளிகள் பெறுவது என்பது ஒரு சாமானியமான காரியம் அல்ல. இந்த வருடம் இடம்பெற்ற இந்த பரீட்சையின் வினாப்பத்திரங்கள் மிகவும் கடினமானது என்று பலரும் சொல்ல கேள்விப்பட்டிருப்பீர்கள். அந்த வகையிலே இவ்வாறாக சேற்றில் முளைத்த செந்தாமரை போல் மிகவும் பின்தங்கிய பகுதியிலிருந்து இந்த 180 புள்ளிகளை ஒரு மாணவன் பெறுகின்றான் என்றால் உண்மையிலே அது ஒரு கிஃப்டட் பர்சன், அது ஒரு மேலதிகமான சக்தி வாய்ந்த மீள்திறன் கூடிய மாணவன் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆம், செல்வன் பிரகலதன் கனீஸ் அவர்கள் 180 புள்ளிகளை பெற்றிருக்கின்றார்கள். சம்மாந்துறை வலயத்தில் மாத்திரமல்ல, இந்த புள்ளிதான் அம்பாறை மாவட்டத்திலே முதல் நிலை புள்ளியாக இருக்கின்றது. எனவே வலய சாதனை மாணவன் என்பதை விட மாவட்ட சாதனை மாணவன் என்று சொல்லலாம். அந்த அடிப்படையிலே kalmunai net இணையதளத்தின் ஆளுமைகளின் அரங்கம் என்ற நிகழ்ச்சியிலே நாங்கள் இன்று சந்திக்க இருப்பது அந்த சாதனை மாணவன் செல்வன் பிரகலதன் கனீஸ் அவர்கள். வணக்கம் பிரகலதன் கனீஸ். வணக்கம். பிரகலதன் கனீஸ் எனக்கு அருகில் இருக்கின்றார். அவரை பெற்றெடுத்த தாயார் திருமதி வனிதா பிரகலதன் அருகில் இருக்கின்றார். அவருக்கு கற்பித்த ஆசிரியை வருடாவருடம் அங்கு பல மாணவர்களை இந்த பரீட்சையிலே சித்தியடைய வைத்த திருமதி ராமச்சந்திரன் அவர்கள் ஆசிரியை, அந்த வகுப்புக்குரிய ஆசிரியாக இருக்கின்றார். அதிர்ஷ்டக்கார அதிபர் அவர் வந்து நான் நினைக்கின்றேன் கிட்டத்தட்ட ஒரு வருடம் இருக்கலாம். அந்த அதிபரும் இந்த தரமைந்து புலமை பரிசு பரீட்சைக்கு நிறைய பாடம் எடுக்கின்ற ஒரு வல்லுநராக, ஒரு எக்ஸ்பர்ட் என்று சொல்வார்கள் இருக்கின்றார். திரு ஜெயசிங்கம் அவர்கள் இப்பொழுது அந்த பாடசாலையின் அதிபராக இருக்கின்றார். இதைவிட ஏலவே கணித பாடத்திலே துறை போன ஒரு ஆசிரியர் அங்கு பிரதி அதிபராக இருக்கின்றார் திரு கிருஷ்ணமோகன் அவர்கள். அவர்களை எல்லாம் kalmunai net இணையதளம் இங்கு இந்த வாடி வீட்டு வீதியில் இருக்கக்கூடிய, கல்முனை வாடி வீட்டு வீதியில் இருக்கக்கூடிய இந்த ஊடக மையத்துக்கு அழைத்திருக்கின்றோம். இன்றைய தருணம் இந்த சாதனை மாணவனின் சாதனையை இந்த உலகறிய செய்ய வேண்டும் என்பதற்காக இந்த நேர்காணலை இங்கு நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். மீண்டும் வணக்கம் கணேஷ். ஆம், இந்த சாதனை 180 புள்ளி என்பது மகத்தான சாதனை. இந்த இடத்திலே இந்த சாதனையை நீங்கள் அடைவீர்கள் என்று எதிர்பார்த்தீர்களா அல்லது தற்செயலாக வந்த ஒன்றா? எதிர்பார்ப்பு. சிறப்பான ஒரு விடயம். உங்களது தாய் தந்தையின் பெயர், நீங்கள் எத்தனை சகோதரத்தில் பிறந்த என்ற விடயத்தை சொல்லுங்கள்.
பிரகலாதன் 2015 8ஆம் மாதம் 10ஆம் தேதி.
பிறந்தது. சகோதரர் அண்ணா இருக்கிறாரா? பேர் என்ன?
ரிஷிவதனன்.
ம்?
ரிஷிவதனன்.
சிஷிவதனன். சத்தம் போட்டு கதைக்க வேண்டும். அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? படித்துக் கொண்டிருக்கிறாரா?
அவர்
ஓய்வு எடுத்துட்டாரா?
இல்லை என்று.
செய்து கொண்டிருக்கிறார்.
இல்லை.
செய்யல. சரி. உங்களது அப்பா
வெளிநாட்டுக்கு போயிட்டார்.
வெளிநாட்டில் இருக்கின்றார். ஆகவே நீங்கள் அந்த பாடசாலையை அண்டியுள்ள சூழலில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் தரம் 5 வரைக்கும் இந்த புதுநகர் அரசினர் தமிழ் கலவை பாடசாலையில் தான் பயின்று வந்தீர்கள், அப்படித்தானே? இந்த சிறப்பு பெறுபவர், இந்த சிறந்த தேர்ச்சி 180 என்பது மிகவும் கடினமான ஒன்று. அந்த வகையிலே இதனை பெறுவதற்கு நீங்கள் எந்த வகையிலே நீங்கள் படித்தீர்கள்? இரவிலே நேரம் சென்று படித்து தூங்கினீர்களா? காலை நேரத்தில் எழும்புவீர்களா? எப்படி அந்த அந்த அனுபவத்தை கொஞ்சம் சற்று ஏனைய மாணவர்களுக்கு சொல்லலாம்?
நான் வந்து
சரி.
இரவில் படிப்பேன், பகலும் படிப்பேன், காலையில்.
பிரத்யேக கல்விக்கு டியூஷன் வகுப்புகளுக்கு போன உண்டா? போயிருக்கிறீர்கள். இந்த வகுப்பிலே உங்களுக்கு கற்பித்த ஆசிரியை வகுப்பாசிரியை கற்பித்தார். ரைட். இந்த அடைவை, இந்த கூடுதலான இந்த சிறப்பு பருவத்தை அடைந்திருக்கிறீர்கள். மிக்க மகிழ்ச்சியாக இருக்கும். உங்கள் தாய் அருகில் இருக்கின்றார். அதே போன்று இங்கே இருக்கக்கூடிய பாடசாலை சமூகம் எல்லாம் உங்களை பாராட்டுகின்றது. இந்த வேளையிலே நீங்கள் யார் யாருக்கெல்லாம் நன்றி செலுத்த வேண்டும் என்று எதிர்பார்க்கிறீர்கள்?
எனது வகுப்பாசிரியர், அதிபர், எனது பெற்றோர், எனது உங்களோட கைந்துரை கற்பித்த ஆசிரியர்கள் அவர்கள், எனது உறவினர்கள்.
உறவினர்கள். ஆ, நல்லது. இப்போ நீங்கள் இந்த, அதாவது இலங்கையின் பொது பரீட்சையிலே முதலாவது பரீட்சை இந்த தரம் 5 புலமை பரீட்சை என்று சொல்லுவார்கள். அந்த முதலாவது பரீட்சையிலே நீங்கள் சிக்ஸர் அடித்திருக்கிறீர்கள், சிறப்பு பருவத்தை பெற்றிருக்கிறீர்கள். உங்களது எதிர்காலம் நீங்கள் எதுவாக வர வேண்டும் என்று நீங்கள் கனவு கண்டு கொண்டிருக்கிறீர்கள்? உங்களது லட்சியம் என்ன?
வைத்தியராக வர
ஒரு சிறந்த வைத்தியராக வர வேண்டும் என்ற சிந்தனை. புதுநகர் பாடசாலையிலே பயின்று அந்த பிரதேசத்திலே அந்த மக்களுக்கு சேவையாற்ற வேண்டும் என்ற சிந்தனை இருக்கின்றது. நீங்கள் மிகவும் கஷ்டப்பட்டு படித்தீர்களா? சில வேளை தெரியும் தானே, இடைக்கிடை முகம் கழுவி இது படி கழுவி அப்படி சிரமப்பட்டு படித்தீர்களா? அல்லது இரவில் எத்தனை மணிக்கு நித்திரை கொள்வீர்கள்? எப்படி உங்களோட படிப்பு?
இரவு 9 மணிக்கு.
காலையிலே
காலையில் 5 மணிக்கு.
5 மணி. உங்களோட தாய் அம்மா அதுக்கு எந்த ரீதியில் உதவி செய்வார்?
தெரியாத விடயங்களை சொல்லித் தருவார்.
சொல்லித் தருவார்.
படிப்பதற்கு புத்தகங்கள் வாங்கி தருவார்.
வாங்கி தருவார்.
அது அவங்களுக்கு
நல்லது. வீட்டிலே நீங்கள் இருவரும் தான் இருக்கிறீர்கள், சகோதரரும் இருக்கிறீர்கள். சந்தோஷமாக படித்திருக்கிறீர்கள். இந்த பருவ வெற்றி அடைந்திருக்கிறீர்கள். அடுத்த கட்டம் நீங்கள் 6ஆம் வகுப்பு செல்ல வேண்டும், ஒரு வைத்தியராக வர வேண்டும் என்று சொல்கிறீர்கள். இறுதியாக நான் கேட்பது, உங்களுக்கு அடுத்தபடியாக 4ஆம் வகுப்பிலே பலர் இருப்பார்கள், 3ஆம் வகுப்பிலும் இருப்பார்கள். அதுக்கு அடுத்த பரீட்சைக்கு அவர் தயார் பண்ணி கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு நீங்கள் எந்த வகையிலே நான் இப்படித்தான் படித்தேன், இப்படித்தான் பருவத்தை எடுப்பதற்கு நான் முயற்சித்தேன் என்ற தொடர்பாக ஏதாவது அவர்களுக்கு ஒரு புத்திமதி அல்லது ஏதாவது அனுபவ பயிர்வை சொல்ல முடியுமா அவங்களுக்கு?
நான் வந்து புத்தகங்கள் படித்தேன்.
எவ்வகையான புத்தகங்கள் படித்தீர்கள்?
சுற்றாடல் சார்ந்த புத்தகங்கள்,
சுற்றாடல் சார்ந்த புத்தகங்கள்,
தமிழ் சார்ந்த புத்தகங்கள்,
தமிழ் சார்ந்த புத்தகங்கள்,
ஆங்கிலம் சிங்களம் சார்ந்த புத்தகங்கள்,
ஆங்கிலம் சிங்களம் எல்லாம் கற்றிருக்கிறீர்கள்.
கட்டுரை சார்ந்த
கட்டுரை சார்ந்த புத்தகங்கள்லாம் படிச்சிருக்கீங்க. அந்த புத்தகங்கள்லாம் உங்களுக்கு அம்மா வாங்கி தந்ததா, இல்லை பாடசாலையில் தந்ததா, அல்லது வேறு அமைப்புகள் ஏதாவது தந்ததா?
எங்களோட அம்மா.
அம்மா வாங்கி தந்தது. ஸோ அதில் நீங்கள் கடின பயிற்சியை மேற்கொண்டு வந்தீங்க. பாஸ்ட் பேப்பர்ஸ், பழைய வினாவிடை புத்தகங்கள் எல்லாம் பார்த்துருப்பீர்கள் அப்படியா? எத்தனை வருட வினாவிடை புத்தகங்கள் பார்த்திருப்பீர்கள்?
2007.
2007லிருந்து பார்த்துருக்கீங்க. அவ்வளவு செய்து செய்து பார்க்குறது. உங்களுக்கு ஏதாவது டவுட் வந்தால்
நோட்டு அம்மா.
அம்மாட்ட கேட்பீங்க, டீச்சர்கிட்டையும் கேட்பீங்க. நல்லது. உங்களுக்கு நிச்சயமாக தெரியும் இந்த கூடிய புள்ளி எடுப்பீங்க. ஆனால் இறைவன் அருளால் மாவட்டத்திலேயே முதல் நிலை மாணவனாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறீர்கள். வாழ்த்துக்கள். kalmunai net இணையதளமும் உங்களை மனமாற வாழ்த்துகின்றது. ஆம், ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்கின்றது திருவள்ளுவர் பெருந்தகையின் ஒரு குறள். தனது மகன் இவ்வாறு சித்தி அடைந்திருக்கின்றான் என்று நினைக்கின்ற பொழுது உண்மையிலேயே மிகவும் சந்தோஷப்பட்டிருக்கக்கூடிய முதல் ஜீவன் அவரை பெற்றெடுத்த தாய் என்பதிலே மாற்று கருத்துக்கு இடமில்லை. அந்த வகையிலே அவரை பெற்றெடுத்த திருமதி வனிதா பிரகலதன் அவர்களை தற்சமயம் சந்திக்கின்றோம். வணக்கம்.
ஆம், திருமதி வனிதா பிரகலதன் அவர்களே, உங்களது குழந்தை இரண்டாவது குழந்தை இவ்வாறு மாவட்டத்திலே இத்துணை பிரகாசிக்கும் என்று நீங்கள் நினைத்து பார்த்திருந்தீர்களா? நிச்சயமாக விளையும் பயிரை முனையில் தெரியும் என்று சொல்வார்கள். அந்த அடிப்படையிலே அவரிடம் நீங்கள் கண்ட அதாவது இந்த சாதனை புரிவார் என்று நினைக்கக்கூடிய அந்த குணாம்சங்கள் என்ன, எவ்வாறு நீங்கள் அதனை அறிந்து கொண்டீர்கள்?
சின்ன வயதிலிருந்து பாலபாடசாலை படிக்கும் பொழுது திறமையானவர் கல்வியில் நல்லா படிக்க வேண்டியவர். படித்தா சிறுமியில் நல்ல தனியாக வேண்டியவர். படித்ததுல வீட்டில் வந்து குந்தி பார்க்க முன்னே அவர் வந்து நீ படிக்கிறத சிவமாக தான் படிக்கிறார். சிவம். ஓ ஓ
சிஹெச்சில் நிறைய ஈடுபடுறார். படிக்கிறதுக்கான ஒரு நேரங்காலம் வைத்திருக்கிறாரா? அப்படி வைத்திருந்தான் ஒரு டைம் டேபிள் அடிப்படையெல்லாம் படிக்கிறார்.
ஓ நேரம் படிக்கிறார்.
உங்களை ஏதாவது கேட்டு கரைச்சப்படுத்தின வரலாறு இருக்கா?
இல்லை இல்லை,
அப்படி ஒன்றுமே இல்லை. நீங்கள் படி என்றும் சொன்னதில்லை.
சொன்னதே அவர் தான் சொல்வார் தானாக தெரியும்.
அவர் இந்த விடயம் தொடர்பாக, அதாவது இந்த சாதனை தொடர்பாக உங்கள் கணவர் வெளிநாட்டில் இருக்கின்றார். எந்த நாட்டில்?
சவுதி.
சவுதி அரேபியா. அவருக்கு சொன்னீர்களா?
ஓ.
அவரது பதில், அந்த கணம், அந்த பதில் எப்படி ஒரு சொல் ஒரு நாளும் வந்திருக்காத ஒரு சம்பவமாக இருந்திருக்கக்கூடும். உண்மையிலே அவர் அங்கிருந்து இந்த நிகழ்வை கூட கண்டுகளிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. அது உங்களது குழந்தையால். ஆகவே அந்த குழந்தையை எவ்வாறு நீங்கள் வளர்த்தெடுக்க வேண்டும் என்று உண்மையிலே கருதி அவர் சொல்கின்றார், தான் ஒரு சிறந்த வைத்திய நிபுணராக வர வேண்டும் என்று. உங்களது கனவு எவ்வாறு இருந்தது?
படித்த வைத்தியர்
ஒரு கனவு வந்தது. ஆம், நிச்சயமாக உங்களது பங்களிப்பு இல்லாமல் அவர் இந்த ஒரு சாதனை நிலைநாட்டிருக்க முடியாது. ஆசிரியர், மாணவர், பெற்றோர் இந்த மூன்று முக்கூட்டு வட்டத்திலே முக்கியமான ஒரு பங்கு உங்களுக்கு இருக்கின்றது என்பதை நாங்கள் மறக்கவில்லை. எனவே புதுநகரிலிருந்து இந்த நிகழ்விலே, அதாவது தனது மகனின் இந்த பாராட்டு நிகழ்விலே கலந்து கொண்டமைக்கு நாங்கள் நன்றியை தெரிவிக்கின்றோம். வணக்கம். ஆம், அடுத்ததாக நாம் சந்திப்பது இந்த மல்வத்தை பிராந்தியத்திலே தரமைந்து புலமை பரிசில் பரீட்சைக்கு தயார்படுத்துவதிலே சிறந்த ஆசிரியர்கள் சிலர் இருக்கின்றார்கள். திரு ஜெயசிங் அவர்கள், திருமதி ராமச்சந்திரன் அவர்கள், இவ்வாறு பலர் இருக்கின்றார்கள். திருமதி ராமச்சந்திரன் அவர்கள் ஏலவே கணபதிபுரம் விக்னேஸ்வரா வித்யாலயத்திலே ஆசிரியராக இருந்தவர். அங்கும் பல பிள்ளைகளை இவ்வாறான நிலைமைக்கு இட்டுச் சென்றவர். அந்த வகையிலே ஒரு பெருமைக்குரிய ஒரு ஆசிரியராக, ஒரு பாராட்டுக்குரிய ஒரு ஆசிரியராக திகழ்ந்து கொண்டிருக்கின்றார் திருமதி ராமச்சந்திரன் அவர்கள்.
அதாவது எமது சாதனை மாணவன் பிரகலதன் கனீஸ் அவர்களையும் அந்த 8 மாணவர்களையும் ஏனைய மாணவர்களையும் கற்பித்த ஒரு சிறப்பான ஒரு சிறந்த ஆசிரியை திருமதி ராமச்சந்திரன் அவர்களை kalmunai net இணையதளம் சார்பாக ஆளுமையின் அரங்கம் என்ற நிகழ்விலே நாங்கள் அடுத்ததாக சந்திக்கின்றோம். வணக்கம் திருமதி ராமச்சந்திரன் அவர்களே. ஆம், உங்களது வகுப்பிலே தரம் 5 வகுப்பிலே எத்தனை மாணவர்கள் இருந்தார்கள்? அவர்களது செயற்பாடுகள் எவ்வாறு இருந்தது? அதிலே கனீஸ் அவர்களின் அல்லது இந்த 8 மாணவர்களின் வெளிப்பாடுகள் எவ்வாறு உங்களுக்கு ஒரு நம்பிக்கையை ஊட்டியது என்ற விடயம் தொடர்பாக ஆரம்பத்தில் சொல்லுங்கள்.
மொத்தம் 24 மாணவர்கள். இந்த 24 மாணவர்களும் நன்றாக கற்றவர்கள். பின்தங்கிய மாணவர்கள் என்ற வித்தியாசம் இல்லை. நாங்கள் எதிர்பார்த்து வந்து 15 பேர் எதிர்பார்த்தோம். நாங்கள் இதில் 8 பேர் தான் 8 புள்ளிக்கு மேலே எடுத்திருக்காங்க. மற்றாக்கள்லாம் ஒரு புள்ளி தான் இப்படி
24 மாணவர்களில் 15 மாணவர்களை நீங்கள் எதிர்பார்த்திருந்தீர்கள். ஆனால் இம்முறை பரீட்சை வினாப்பத்திரங்கள் சற்று கடினமாக இருந்தது என்பதனை அனைவரும் அறிவோம். இது எப்படி இருந்த பொழுதிலும் 8 மாணவர்களை தோற்றுவித்தது என்பது உங்களுக்கு உண்மையிலேயே அது பாராட்டுகள், வாழ்த்துக்கள். இதிலே இந்த சாதனை மாணவன், இது சாதாரண ஒரு சாதனை அல்ல, வலயத்தில் மாத்திரமல்ல மாவட்டத்திலே சாதனை படைத்திருக்கின்றான் செல்வன் கனீஸ். இவரது செயற்பாடு உங்களது வகுப்பறையிலே நீங்கள் வழங்குகின்ற வினாக்கள் அல்லது ஏனைய செயற்பாடுகளிலே இவரது செயற்பாடு, அந்த ஈடுபாடு எவ்வாறு இருந்தது?
முதலாவது வந்து பாடசாலைக்கு ஒழுங்காக வரவு ஒழுங்கு. மற்றது சில விளங்காததை வந்து தனக்கு அந்த பூரணமாக விளங்கு மட்டும் அது அதுக்குரிய டவுட் கேட்டுகிட்டே இருப்பார். இந்த சுயமாக அந்த விளங்காத வேறு கேள்வியை படிப்பிக்காத வேறு அவரே கேள்வி எடுத்துட்டு வருவார். நிச்சயம் சுயமாக சுய ஊக்கத்தோடு படிப்பார்.
என்றும் இப்படியான சாதனை மாணவர்களை சந்திக்கின்ற பொழுது அவர்களது பெற்றோர் அல்லது அதிபர் ஆசிரியர் சொல்வது அவரது வரவு 100% இருக்கும் என்று. சில வருடங்களுக்கு முன்பு சென்ட் மைக்கேல்ஸ் கல்லூரியிலே இலங்கையிலேயே உயிரியல் துறையிலே முதலாம் இடம் பெற்றவன் காரைதீவைச் சேர்ந்த தமிழ்வண்ணன் வைத்தியரது மகன். அவரை பேட்டி கண்டபொழுது அவர் சொன்னார், கொரோனா காலகட்டத்திலும் தினமும் பாடசாலைக்கு தவறாமல் சென்று அங்கு ஆசிரியர் வராவிட்டாலும் கூட அந்த லைப்ரரி, அந்த நூலகத்தை பயன்படுத்தி நான் பயின்றேன் என்று சொன்னார். இன்று ஞாபகம் வருகின்றது. அதுபோலதான் திருமதி ராமச்சந்திரன் அவர் சொன்னார்கள், தினமும் பாடசாலைக்கு வருகை தருகின்றவர், அதே நேரத்தில் சுய கற்றலிலே கூடுதலாக மேலும் பல கற்றலிலே ஈடுபடுவதாக சொன்னார்கள். ஸோ இந்த நிலைமையிலே கனீஸ் அவர்கள் இவ்வாறானதொரு நல்லதொரு அடைவு மட்டத்தை அடைவார்கள் என்று நீங்கள் எதிர்பார்த்திருக்கின்றீர்கள். நிச்சயமாக.
உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்ல வேண்டும் என நீங்கள் கற்பித்த 24 பேருமே 100% சித்தியை அடைந்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே அது பாடசாலைக்கு மாத்திரமல்ல, அந்த வலயத்துக்கு மாத்திரமல்ல, அந்த பிராந்தியத்துக்கு பெருமையை சேர்த்து கொடுத்திருக்கின்றீர்கள். நீங்கள் நல்லதொரு ஆசிரியை என்பதை நாங்கள் அறிவோம். அந்த வகையிலே தொடர்ச்சியாக உங்களது இந்த சேவை அமைய வேண்டும். எதிர்வருகின்ற 4ஆம் வகுப்பு மாணவர்களையும் நீங்கள் கவனிக்க இருக்கின்றீர்கள். அவர்களுக்கு இந்த இடத்திலே இரத்தின சுருக்கமாக சொல்ல வேண்டிய ஒரு அறிவுரையை சொல்லுங்கள்.
நல்ல பாடசாலைக்கு ஒழுங்காக வந்தாங்கன்னு சொன்னாலே நான் தரம் பெறுறது நல்லது.
மாணவர்களுக்கு இது ஒரு நல்லதொரு உரைப்பான ஒரு செய்தியாகவும் இருக்கும். பாட சிலர் இன்று ஆசிரியர் வரமாட்டார், அதிபர் வரமாட்டார் என்றுடனே செல்லாமல் விடுகின்ற சந்தர்ப்பங்கள் அநேகமாக இருக்கின்றது. அதை தாண்டி பாடசாலைக்கு வந்தாலே போதுமானது என்ற ஒரு விடயத்தை சொன்னார். நல்லதொரு கன்செப்ட். ஆளுமைகளின் அரங்கம் நிகழ்விலே சாதனை மாணவன் செல்வன் பிரகலதன் கணேஷ் அவர்களோடு இங்கு இணைந்து வந்திருக்கக்கூடியவர்களை நாங்கள் இப்பொழுது செவி கண்டு கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இறுதியாக அந்த பாடசாலையிலே அதிபராக இருக்கின்றவர் அவர் ஏற்கனவே அதே வலயத்திலே சீர்பாத தேவி அரசினர் தமிழ் பாடசாலையிலே இந்த தரம் 5 பரிசு பரீட்சைக்கான மாணவர்களை தயார்படுத்தி இருந்தார். நிறையவே அனுபவம் இருக்கின்ற ஒரு நல்லதொரு ஆசிரியர் இன்று இந்த புதுநகர் பாடசாலைக்கு அதிபராகவும் இணைந்திருக்கின்றார் திருவாளர் ஜெயசிங்கம் அவர்கள். வணக்கம் ஜெயசிங்கம் அவர்களே. திரு ஜெயசிங்கம் அவர்களே, நீங்கள் இந்த பாடசாலையை எப்பொழுது பொறுப்பேற்றீர்கள், எத்தனை காலம் என்பதை முதலில் சொல்லுங்கள்.
நான் முதலில் பாடசாலையில் ஆசிரியராக இருந்தாலும் 2024ஆம் ஆண்டு 5ஆம் மாதம் பாடசாலையை பொறுப்பேற்றுக் கொண்டேன். அப்பாடசாலையை பொறுப்பேற்றுக் கொண்ட போது அப்பாடசாலையில் தரம் 5 கற்பித்த ராமச்சந்திரன் ஆசிரியர் சென்ற ஆண்டும் கற்பித்துக் கொண்டிருந்தார். இவரோட கற்பித்த செயற்பாடுகளுக்கு பாடசாலையின் அதிபர் என்ற முறையில் எவ்வாறான முயற்சிகளை செய்ய இயலுமோ அவ்வாறான முயற்சிகளை செய்து கொண்டிருந்தேன். சென்ற ஆண்டு நாங்கள் 5 மாணவர்களை வெட்டுப்புள்ளிகளுக்கு மேற்பெற்றுக் கொண்டோம். 70க்கும் மேற்பட்ட மாணவர்கள் 100 புள்ளிகளை பெற்ற போதும் இன்றாண்டு ஏனைய மாணவர்கள் ஒப்பிடும்போது இவர்கள் அதிகமான பெறுபேற்று பெறுவர்களாம் என்று முன்கூட்டியே தீர்மானித்துக் கொண்டோம். அதே நேரம் ஆசிரியர் கேட்கும் உதவிகளுக்கெல்லாம் நான் இவ்வாறான வழிபாடுகளை செயற்பாடு செய்து வந்தோம். இவ்வாறான வெற்றி அடைவதற்குரிய வாய்ப்பு கிடைத்தது.
ஆம், அந்த பாடசாலைக்கு நீங்கள் வந்து ஒரு வருடம் தாண்டி செல்கின்ற இந்த வேளையிலே முதலாவது நல்லதொரு அறுவடை கிடைத்திருக்கின்றது. அந்த பாடசாலையை பொறுத்தவரையிலே எந்த ஒரு பாடசாலையும் சரி, அந்த மாணவர்கள் நல்ல பெறுபேற்றுகளை காட்டுகின்ற பொழுதுதான் அந்த ஆசிரியர்களுக்கும் பெருமை, அந்த அதிபருக்கும் பெருமை. அதிபர் எந்த அளவுக்கு இந்த மாணவர்கள் மீது கவனம் செலுத்துகிறாரோ என்னவோ, ஆனால் அதிபரும் அதிலே உறுதுணையாக இருக்கின்றார் என்பதை மறந்துவிட முடியாது. அதே போன்று அங்கு வருகின்ற கல்வி அதிகாரிகள், வலய கல்வி பணிப்பாளர் திருவாளர் எஸ். மகேந்திரகுமார் போன்றவர்கள் எல்லாம் இதிலேயே பங்கெடுத்துக் கொள்வார்கள். எது எப்படி இருந்த பொழுதிலும் அதிபர் அவர்கள் தினமும் அந்த பாடசாலைக்கு சென்று இந்த விடயங்களை கவனித்து வருபவர் என்ற அடிப்படையிலே இந்த தரம் 5 புலமை பரிசு பரீட்சையிலே நீங்கள் ஒரு புலமையாளர் என்ற அந்த அடிப்படையிலே இன்று உங்களுக்கு மிகவும் பெருமை சேர்த்திருக்கக்கூடிய அந்த 8 பேரிலே அதிலும் பெருமை சேர்த்திருக்கக்கூடிய செல்வன் கனீஸ் அவர்களின் செயற்பாட்டை உங்களது நாளாந்த கண்காணிப்பிலே அந்த சூப்பர்வைசர் நீங்கள் எப்பொழுதாவது அவர் தொடர்பாக விசேஷமாக ஏதாவது கண்டதுண்டா, அல்லது அவர் இப்படியான முடிவை எடுப்பார், சிறந்த பெறுபேற்றை எடுப்பார் என்று நீங்கள் கருதியதுண்டா?
ஆம். இந்த வேளையிலே எமது பாடசாலைக்கு நடத்தப்படும் மாதிரி வினாத்தாள்கள், மாகாண மட்ட வலய மட்ட பரீட்சை வினாத்தாள்களில் எடுக்கிற புள்ளிகளை வைத்துக்கொண்டு எமது ஆசிரியர் கூறிய கருத்துக்களுக்கு ஏற்ப இம்மாணவர்களை கூடுதலாக முயற்சி செய்தால் நாமல் வலயத்தில் ஒரு சாதனையை மாற்றலாம் என்று நாங்கள் எதிர்பார்த்தோம். வலயத்தில் தான் சாதனையை மாற்றலாம் என்று எதிர்பார்த்தோம். இம்மாணவரின் முயற்சியாலும் ஆசிரியர் முயற்சியாலும் மாவட்டத்தில் பெரிய ஒரு சாதனை ஒன்றை பெற்றிருக்கிறார்.
ஆம், இந்த சாதனை அதாவது 180 என்ற புள்ளியை கேட்டவுடன் உங்களது உளநிலை எவ்வாறு இருந்தது?
உளநிலை என்று சொல்வதை விட எமது மட்டில்லாத மகிழ்ச்சின்னு தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் எமது பாடசாலை பின்தங்கிய மிகவும் கிராமப்புற பாடசாலை. இப்பாடசாலை சம்மாந்துறை வலயத்தில் நாங்கள் சென்ற முறையும் 170 புள்ளிகளை எடுத்திருந்தோம். எடுத்து 73க்கு மேலே எடுக்கலையே என்ற ஒரு காரணத்தோடு கவலையோடு இருந்தாலும் இம்முறை நாங்கள் அந்த வெற்றியை அடைந்து விட்டோம் என்ற மகிழ்ச்சியோடு தான் இருக்கிறோம்.
நிச்சயமாக அப்படியான ஒரு இந்த பெறுபேறு என்பது உங்களது அத்தனை மாணவர்களுக்கும் ஒரு புதிய இரத்தம் பாய்ச்சி இருக்கின்றது என்று சொல்லலாம். எதிராக வருகின்ற 4ஆம் வகுப்பு அந்த வகுப்பு அவர்கள் தான் அடுத்த முறை தரம் 5இலே தோற்றுவார்கள். அந்த வகுப்பு மாணவர்களுக்கு இவரது இந்த சாதனை மூலம், இவரது சிறந்த அடைவு மூலம் நீங்கள் அவர்களுக்கு என்ன விடயத்தை போதிக்க இருக்கின்றீர்கள்?
முதலில் மாணவர்கள் எப்போதும் பாடசாலை வரவு என்பது மையமாக இருக்க வேண்டும். இரண்டாவது விஷயம் என்னவென்று சொல்லும்போது இதையும் கொஞ்சம் தெளிவுற கற்றுக்கொள்ள வேண்டும். பாடசாலை கொஞ்சம் என்றாலும் தெளிவுற கற்றுக்கொள்ள வேண்டும். வரவு தான் முக்கியம். மாணவர்கள் எப்போதும் வரவு முக்கியம் பாடசாலை. எமது பாடசாலையை பொறுத்த மட்டிலே 5 ஆசிரியர் இருந்தாலும் பாடசாலைக்கு ஆசிரியர் லீவென்றாலும் அந்த மாணவர்களுக்குரிய கற்றல் கற்பித்த செயற்பாடு ஏதோ ஒரு முறைக்கு நாங்கள் செய்து வருவோம். அது எங்களுக்கு பாடசாலைக்குரிய பெருமை தரக்கூடிய விஷயம்.
திருவள்ளுவர் சொன்னது போல கற்க கசடற கற்க வேண்டும். அதாவது கற்பதை தெளிவாக கற்க வேண்டும். அதை உங்களது ஆசிரியை சொன்னார். அந்த வகையிலே நீங்கள் எதிர்காலத்திலே இன்னும் பல கணீஸ்களை உருவாக்க இருக்கிறீர்கள். அந்த ஒரு உத்வேகம் உங்களுக்கு வந்திருக்கும். கூடவே என்றால் கணீஸின் இந்த சாதனை என்பது கணீஸுக்கு மாத்திரமல்ல, அவரது குடும்பத்துக்கு மாத்திரமல்ல, உங்களது பாடசாலைக்கு மாத்திரமல்ல, வலயத்துக்கே ஒரு பெருமை. கடந்த காலங்களிலே ஏனைய
நீங்கள் கதைங்க, கட் பண்ணி எடுக்கலாம்.
சரி. கடந்த காலங்களில் இல்லை என்று இல்லை. ஆனால் இம்முறை அதிலிருந்து இன்னும் ஒரு படி தாண்டி அது மாவட்ட மட்டத்திலும் அந்த சாதனை நிலைநாட்டப்பட்டிருக்கின்றது. உண்மையிலே கணேஷ் உங்களது தெய்வ குழந்தை என்று சொல்ல வேண்டும். புதுநகர் பெற்றெடுத்த புது முத்து. அந்த அடிப்படையிலே கணேஷ் தொடர்ச்சியாக அவரது கல்வி பயணத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று kalmunai net இணையதளம் இறைவனை வேண்டி நிற்கின்றது. இவ்வளவு நேரமும் எங்களோடு அங்கிருந்து புதுநகரிலிருந்து இங்கு வந்து இந்த நேர்காணலுக்கு உதவிய உங்கள் அனைவருக்கும் நாங்கள் நன்றி கூறிய வணக்கங்களை தெரிவிக்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் நன்றிகள். அவர்கள் வந்ததற்காக kalmunai net இணையதள எமது நிர்வாகிகள் உங்களுக்கு சிறு பரிசை இங்கே வழங்கி இருக்கின்றார்கள். சற்று பொறுத்திருங்கள்.